கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்று வருகின்ற போட்டிகளைப் போல இது கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்திலிருந்து உங்களை நான் நேரடியாக சந்திக்கின்ற ஒரு போட்டி. இன்று கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டி இடம்பெற போகிறது. இந்த எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெறுகின்ற முதலாவது இரவு போட்டி, அதாவது மின் விளக்கு வெளிச்சத்தின் மத்தியில் இடம் போட்டி. எனவேதான் அந்த ஆர் பிரேமதாச மைதானத்தின் உணர்வு அப்படி ஆரம்பத்திலே வந்திருக்கிறது இங்கே. எனவே எஸ் எஸ் சி மைதானத்தின் மின் விளக்கொடிகள் இப்பொழுது அப்படியே பிரம்மாண்டமாக மிளிர ஆரம்பித்திருக்கிற நேரத்தில் இன்று பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான போட்டியை காண உங்களையும் சேர்த்துக் கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் பனிரெண்டாவது போட்டி இது. இந்த மைதானத்தை சுற்றியுள்ள பகுதிகள் முழுக்க இப்பொழுது களைகட்டி இருப்பதை பார்க்கிறோம். இது விளையாட்டு அமைச்சு மைதானம் இருக்கின்ற ஒரு பகுதி. இப்பொழுது வழமையான போட்டிகளை விட அதிகமாக ரசிகர்கள் இந்த நாளில் இந்த போட்டிக்கு வருவார்கள். எஸ் எஸ் மைதானத்தில் ஏற்கனவே இரண்டு போட்டிகள் இடம்பெற்றன. நேற்று இதில் ஜிம்பாப்வே அணி மிக இலகுவாக வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டது ஒமான் அணிக்கு எதிராக. ஆனால் இன்று பாகிஸ்தானின் இரண்டாவது போட்டி. ஏற்கனவே இந்த மைதானத்தின் முதலாவது போட்டி ஆரம்பித்து வைத்தது பாகிஸ்தான் தான். அதில் பாகிஸ்தான் ஒரு சிரமப்பட்டு தான் நெதர்லாந்து அணியை வீழ்த்தியிருந்தது. ஆனால் இன்று ஐக்கிய அமெரிக்க அணிக்கு எதிராக ஒரு பழிவாங்கும் போட்டியாக இந்த போட்டியை பாகிஸ்தான் பார்ப்பதில் நியாயம் இருக்கிறது. காரணம் என்னோடு சொன்னால், கடந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் டெக்சாஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில் ஐக்கிய அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அப்செட் ஒன்றை கொடுத்திருந்தது. யாருக்கும் மறந்திருக்காது, முக்கியமாக பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மறந்திருக்காது. எனவே இன்றைய நாளில் இந்த போட்டி பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி போட்டியாக அமைய போவது உறுதி. இப்போது அண்மை காலமாக பாகிஸ்தான் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் மிகச் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டு வருகிறது. அதுவும் இன்றைய போட்டியில் இன்னும் ஒரு பெரிய முக்கியத்துவம் சேர்ந்திருக்கிறது. காரணம், பாகிஸ்தான் இந்திய அணிக்கு எதிராக வருகின்ற பதினைந்தாம் தேதி ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டியை ஆடுவதற்கு தாங்கள் சம்மதித்திருக்கிறதாக அறிவித்திருக்கின்றனர். எனவே அதன் அடிப்படையில் இந்த போட்டிக்கு இன்னும் ஒரு மேலதிக பலம் சேர்கிறது, மேலதிக சுவை சேர்கிறது, மேலதிக முக்கியத்துவம் சேர்கிறது. இன்றைய போட்டி இப்போது ஆரம்பிக்க போகிறது. அதுக்கிடையில் நான் இந்த நேரலையை இன்றைய நாளின் முக்கியமான நேரலையாக, முழுமையான விளையாட்டு விடயங்களை சொல்லக்கூடியதாக, இதற்கு முதல் இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளின் ஸ்கோர்களையும் முழுமையாக சொல்லிவிட்டு போகக்கூடிய ஒரு நேரலையாக மாற்றப் போகிறேன். அதுக்கு இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகள், முதலில் சென்னையில் ஒரு போட்டி, டெல்லியில் ஒரு போட்டி, அதுக்கு பிறகு சென்னையில் ஒரு போட்டி, இரண்டு போட்டிகள் இன்றைய நாளில் நடந்து முடிந்திருந்தன. இப்போது கொழும்புக்கான நேரம். இங்கே வீதியை கடப்பது கூட ரொம்ப சிரமம். காரணம், இந்த மெய்ட்லண்ட் பிளேஸ் என்று சொல்லப்படுவது கொழும்பு ஏழு இந்த பகுதி எப்படியும் வடமையாகவே பரபரப்பாக இருக்கும். அதுவும் இன்று கிரிக்கெட் போட்டி இருக்கின்ற காரணத்தால் இன்னும் அதிகமான எக்ஸ்ட்ரா பரபரப்பு சேர்ந்திருக்கிறது. இங்கே ரசிகர்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்ல வேண்டும். கேட் ஐந்து மற்றும் கேட் ஏழு வழியாக நீங்கள் இலவசமாக இந்த போட்டியை பார்க்க வரலாம். அந்த இடம் தான் இப்பொழுது முண்டி அடிக்கப்பட்ட ஒரு பகுதியாக மாறிக்கொண்டிருப்பதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே இன்னும் ரசிகர்கள் பெருமளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாகன போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இங்கே இருக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. வாகனங்களை நிறுத்துவதாக இருந்தால் நீங்கள் எங்கேயாவது தொலை தூரத்திலே நிறுத்திவிட்டு நடந்து வர வேண்டும். இந்த பகுதியில் எங்கேயும் வாகனம் நிறுத்த முடியாது. இங்கே ஜேர்சிகள் பரபரப்பாக விற்று தீர்ந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் ஆகியவற்றை நான் பார்க்கிறேன். அந்த பக்கம் பாகிஸ்தான் கொடிகளும் இருக்கிறது. பெருமளவு பாகிஸ்தான் ஊடகவியலாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் நண்பர்கள் பல பேர் இங்கே வருகை தந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற வேளையில் தான் இந்த நாளில் இந்த நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளை பற்றியும், அதுபோல இப்போது இடம்பெறப்போகின்ற இந்த பாகிஸ்தான் ஐக்கிய அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான போட்டி பற்றியும் உங்களுக்கான விவரங்களை கொண்டு வரலாம் என்று யோசித்திருக்கிறேன். ஏற்கனவே இந்த நாளில் முதலாவது போட்டி இடம்பெற்றிருந்தது. நெதர்லாந்து மற்றும் நமீபிய அணிகளுக்கு இடையிலான போட்டியாக அமைந்திருந்தது.
வணக்கம் வணக்கம், எப்படி நல்லா இருக்கீங்களா? ரைட், லைவ் போயிட்டு இருக்கேன் சொல்லிட்டு சரி முடிச்சு வாங்க. நெதர்லாந்து நமீபிய அணிகளுக்கு இடையிலான போட்டி எதிர்பார்த்ததை விட அந்த போட்டியில் அதிகமான விறுவிறுப்பு இருந்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம். இரண்டாவது போட்டி நியூசிலாந்து அணிக்கு மிக பெரும் சவாலை ஐக்கிய அரபு அமீரகம் தன்னுடைய துடுப்பாட்டம் மூலமாக வழங்கியிருந்தது. ஆனால் நியூசிலாந்து சாதனை ஒன்றை படைத்து வெற்றி கிட்டியிருக்கிறது. சைஃபர்ட் மிகச் சிறப்பான ஆட்டம், ஃபின் அலன் இன்னும் ஒரு சிறப்பான ஆட்டம். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து விக்கெட் இழப்பில்லாமல் நூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்து நியூசிலாந்துக்கு ஒரு புதிய சாதனை படைத்து இந்த நாளில் வென்று காட்டியிருக்கின்றார்கள். அந்த இரண்டு போட்டிகளை பற்றிய விவரங்களையும் தர வேண்டும். நீங்கள் போட்டிகளை பார்க்காதவராக இருந்தால், இப்போது அலுவலகம் முடிந்து போகின்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு அது மிக்க பயனுள்ளதாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். அதற்கிடையில் இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஐக்கிய அமெரிக்கா நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் களத்தடுப்பில் ஈடுபட முடிவெடுத்திருக்கிறது. இந்த இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான விடயத்தை சொல்லலாம். ஐக்கிய அமெரிக்கா அணி சார்பாக இலங்கை அணிக்காக முன்பாடிய ஷெஹான் ஜெயசூரிய இன்று ஆடுகிறார். ஒரு சகோதரி வீரராக இந்த எஸ் எஸ் சி மைதானத்தில் அவர் முன்பு ஆடி இருக்கிறார். எனவே எஸ் எஸ் சி மைதானத்தின் அனுபவமும் அதுபோல இலங்கையில் அவர் ஆடிய அனுபவம், இலங்கை ஆடுகளங்களின் அனுபவமும் அவருக்கு அதிகமான உதவியை அவரது அணி ஐக்கிய அமெரிக்க அணிக்கு கொடுக்கும் என்று கருதப்படுகிறது. ஏற்கனவே ஐக்கிய அமெரிக்காவில் தலைமை பயிற்சியாளர் புபுது தசநாயக்க இலங்கையைச் சேர்ந்தவர், தம்மிக்க பிரசாத் வேகப்பந்து வீச்சாளர் இலங்கையைச் சேர்ந்தவர். இந்த இரண்டு பேரோடு இப்பொழுது ஷெஹான் ஜெயசூரிய, அதுபோல அணியில இன்னும் உதவியாளர்கள் பல பேரும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இப்பொழுது ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறது. அவரது அண்மை கால ரகசிய ஆயுதம், ஆனால் அவரது பந்துவீச்சு பாணி சர்ச்சைக்குரியதாக மாறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. உஸ்மான் தாரிக் அவர் இன்று அணியிலே சேர்க்கப்படுகிறார். இங்கே ரசிகர்கள் பல பேர் வந்து வருகை தந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாகிஸ்தானிலிருந்து பல பேர் வந்திருக்கின்றார்கள். உண்மையில் நூற்றுக்கணக்கான என்று சொல்வதை விட ஆயிரக்கணக்கான பாகிஸ்தான் ரசிகர்கள் இப்பொழுது இந்த போட்டியை பார்ப்பதற்கும் இந்த இலங்கை இலங்கையிலே வந்து பாகிஸ்தான் ஆடுகின்ற நான்கு போட்டிகளையும் பார்ப்பதற்கு பல பேர் வருகை தந்திருக்கின்றார்கள். அதுவும் பதினைந்தாம் தேதி இந்தியாவோடு ஆடுவது உறுதி என்ற பிறகு இன்னும் பாகிஸ்தான் ரசிகர்களின் வருகை அதிகரிக்கும் என்பது உறுதி. இந்தியாவின் ரசிகர்களும் இனித்தான் அதிக அளவில் வந்து சேரப்போகின்றார்கள் வருகின்ற பதினைந்தாம் தேதி இடம்பெறுகின்ற பரம வைரிகள் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியை ஆடுவது. எனவே இன்றைய முதல் இரண்டு போட்டிகளையும் பற்றி சுருக்கமாக நாங்கள் பார்த்துவிட்டு போகலாம். அதுக்கிடையில் முக்கியமான செய்தி ஒன்று இன்றைய நாளில் விளையாட்டு பக்கத்தை பொறுத்தவரையில் ஹைலைட் பிரதான தலைப்புச் செய்தி அதுதான். வனிது ஹசரங்க இலங்கை அணியின் அடுத்த போட்டிகளில் ஆடமாட்டார். எங்களுக்கு மிகப்பெரும் ஏமாற்றம். அவருக்கு ஏற்படுகிற தசைப்பிடிப்பு சுகமாக நான்கு வாரங்களாகும். நான்கு வாரங்கள் அவர் முழுமையான ஓய்வில இருக்க வேண்டும் என அறிவிக்கப்படுகிறது. எனவே இது இலங்கையை பொறுத்தவரையில் பேரிழப்பு. சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்கள் மட்டுமல்ல, அவரது சகலதுறை திறமையும் எங்களுக்கு தேவைப்படும். அண்மை காலமாக வனிது ஃபார்மிலே இல்லை என்று பல பேர் சொல்லலாம். ஆனால் ஒன்று, வனிதுவின் அனுபவம் நூற்று ஐம்பது விக்கெட்டுகளுக்கு மேல் எடுத்திருப்பது, தேவையான போது சிறப்பான முறையில் ஆடக்கூடியது, அந்த இரண்டு விடயங்களும் இலங்கைக்கு மிக முக்கியமாக தேவைப்படும் நேரத்தில் அவர் இல்லாமல் போயிருக்கின்றார். இதையடுத்து அநேகமாக துஷான் ஹேமந்த் அவருக்கு பதிலாக அணியிலே இடம் பிடிக்கலாம் என்று இப்போது பரவலாக பேசப்பட்டாலும் இன்னும் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. எனவே அந்த தகவலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த நாளும் இரண்டு போட்டிகள், நமீபிய நெதர்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிதான் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் பத்தாவது போட்டியாக டெல்லி மைதானத்தில் பெரோஷா கோட்லா மைதானத்தில் இந்த நாளில் இடம்பெற்றது. அந்த போட்டியில் நமீபியா முதலில் ஆடி நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்த நமீபியாவின் துடுப்பாட்ட பாராட்டக்கூடிய ஒன்று. இரண்டு அசோசியேட் அணிகளுக்கு இடையிலான போட்டி என்று அந்த போட்டியை நாங்கள் இங்கே சொல்லக்கூடியதாக இருக்கும்.
அதிலே நமீபிய அணி சார்பாக மிகச் சிறப்பாக ஆடி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை யான் நிக்கோல் லோப்டி ஈட்டன் எடுத்திருந்தார் முப்பத்தி எட்டு பந்துகளில். யான் ஃப்ரைலிங்க் இருபத்தி ஆறு பந்துகளில் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். நான் அணிகளின் அலசரை சொன்ன வேளையில் இந்த யான் ஃப்ரைலிங்கை பற்றி பெரிதாக சொல்லியிருந்தேன். மிகச் சிறப்பான முறையில் ஆடக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர், சகோதரி வீரராக தன்னை மாற்றியிருக்கிறார். அந்த இரண்டு பேரது துடுப்பாட்டமும் சேர்ந்து நூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்து நெதர்லாந்து சார்பாக தலா இரண்டு விக்கெட்டுகளை. ஆ வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லோகான்
நிறைய பேர் மீட் பண்ணீங்க போன்ல.
ஆ அப்படியா, சரி சரி சரி.
ரைட்.
லோகான் வன்பீக்கும் அதுபோல பாஸ்டில் ஈடாவும் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார்கள். இங்கே நிறைய நண்பர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். எனவே நேரலையில் அவர்கள் வந்து பேசினால் நீங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடாது. நான் இப்போதும் அதை குறைத்துக் கொள்வதில்லை. காரணம், அவர்களது அன்பு வெளிப்பாடு எங்கே வெளிப்படுத்தப்பட்டாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. அதுபோல என்னுடைய கடமை, அதற்கிடையில் நான் உங்களுக்கான ஸ்கோர்களை தருவேன். எனவே நெதர்லாந்து அணி தங்களுடைய வெற்றி இலக்கை பதினெட்டு ஓவர்களில் கடந்தது. மிகச் சிறப்பான துடுப்பாட்டத்தை பாஸ்டில் ஈடா புரிந்திருந்தார். மூன்றாம் இலக்கத்தில் அவர் ஒரு முக்கியமான சகோதரி வீரராக இப்பொழுது ஆடி வருகிறார் என்று பார்க்கிறேன். என்றும் அவர் நாற்பத்தி எட்டு பந்துகளில் எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். நான்கு சிக்சர்கள், ஐந்து நான்கு ஓட்டங்கள். முன்னதாக மைக்கேல் லெவிட் இங்கே வெளியே சிக்சர் அடித்து கார் கண்ணாடியை உடைத்தவர். அவர் இன்றும் பதினைந்து பந்துகளில் இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தார். மூன்று சிக்சர்கள். இன்று இது டெல்லியில் என்றபடியால் வெளியே எத்தனை சிக்சர்கள் போனதோ தெரியவில்லை. ஆனால் இந்த எஸ் எஸ் சி மைதானத்தை பொறுத்தவரை இந்த பகுதிகளில் நீங்கள் வாகனங்களை நிறுத்துவது மிக மிக ஆபத்தானது என்பதை நான் இங்கே சொல்லி வைக்கிறேன். யாராவது அவர் இது இங்கே போலீஸ் வாகனம் ஒன்றும் இருக்கிறது. அதுபோல எஸ் எஸ் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் அலுவலகங்களின் வாகனங்கள் பலவும் இருக்கின்றன. இலகுவாக சிக்சர்கள் இங்கே பறந்து வரும். நான் கூட விரைவாக இந்த நேரலையை முடித்துவிட்டு போகணும். சிக்சர்கள் பறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பாகிஸ்தான் அணி முதலில் துடுப்படுத்த ஆடப்போகிறது. ஏற்கனவே ஒரு நண்பர் அவரது சிக்சர் அடிக்கப்பட்ட வாகனம் ஒன்று இல்ல சிக்சர் அடிக்கப்பட்ட அவரது வாகனத்தின் கண்ணாடி இங்கே உடைக்கப்பட்டதா முப்பதாயிரம் ரூபாய் செலவழித்து அதை மாற்றி இருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு பிறகு நேற்று அவர் சிசிசி மைதானத்தில் பயிற்சிகளில் பாகிஸ்தான் அணி ஈடுபட்ட வேளையில் அங்கே கொண்டு போய் மைதானத்தில் மைதானத்துக்கு வெளியே வாகனத்தை நிறுத்தி இருக்கிறார். அங்கே வைத்தும் அவரது கார் கண்ணாடி உடைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பாவம். சரி, எனவே லெவிட் என்று இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். பின்னதாக காலின் அக்கமன் இருபத்தி எட்டு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்து பாஸ்டிலீடாவோடு மிகச்சிறப்பான இணைப்பாட்டை புரிந்து வெற்றியை இலகுபடுத்தியிருந்தார். பாஸ்டிலீடா தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். இது முதலாவது போட்டி. இரண்டாவது போட்டி இன்று சென்னையிலே தகிக்கும் வெயிலில் இடம்பெற்றது. ஆனால் ஆச்சரியம், சென்னை சிதம்பரம் சேப்பாக்க சிதம்பரம் மைதானத்தில் பாதி அளவு மைதானத்தை ரசிகர்கள் நிரப்பி இருந்தார்கள் என்பது மிக பெரும் ஆச்சரியமான விடயம். நான் அந்த போட்டியை பார்த்துக் கொண்டிருந்தேன். என்ன ஆச்சரியம், எனக்கு பெரிய ஆச்சரியம் என்ன சொன்னால், முதலாவது போட்டியை போல இந்த போட்டியிலும் சுழல் பந்து வீச்சாளர்களை இரண்டு அணிகளும் நம்பவில்லை. சென்னை ஆடுகளத்தின் தன்மை மாறி இருக்கிறது. இல்லாவிட்டால் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கும் அதுவும் இப்படியான பகல் போட்டிகளுக்கு வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி ஆடுவது உசிதமானது என்று முடிவெடுக்கப்பட்டிருப்பதை பொறுத்திருக்கிறது. இன்று ஐக்கிய அரபு அமீரகம், நியூசிலாந்து இரண்டு அணிகளும் துடுப்பாட்ட பரத்தை நம்பியே இந்த களமிறங்கி இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். மிகச்சிறப்பாக ஆடிய ஐக்கிய அரபு அமீரகம் நூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை எடுத்து தங்களுடைய துடுப்பாட்டத்தில் அவர்களது துடுப்பாட்டம் உண்மையில் சிறப்பான முறையில் அமைந்திருந்தது. எங்களுக்கு ஏற்கனவே முகமது வாசிமை பற்றி தெரியும். இப்போது அவர் ரோஹித் சர்மாவை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். அதிகமான சிக்சர்களை பெற்றுக் கொண்ட சாதனையில் ரோஹித் சர்மா இருநூற்று ஐந்து ஆறு ஓட்டங்கள். அவர் மட்டுமே டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அதிகமான ஆறு ஓட்டங்களை, அதாவது இருநூறுக்கும் மேற்பட்ட ஆறு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டவர். இப்போது முகமது வசீம் அந்த இருநூறு ஆறு ஓட்டங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். இன்று அவர் பெற்றுக்கொண்ட மூன்று ஆறு ஓட்டங்களோடு இப்பொழுது அவருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் இடையிலான சிக்சர்களின் வித்தியாசம் வெறும் ஒன்பது தான்.
மிகச் சிறப்பான முறையில் ஆடக்கூடிய ஒருவர். அவரும் அலிஷான் ஷராஃபும் சேர்ந்து இன்று சாதனை இணைப்பாட்டம் ஒன்றை, அதாவது டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் மிகச்சிறந்த இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொண்டார்கள். நியூசிலாந்தின் பந்து வீச்சை கொஞ்ச நேரம் தடுமாற வைத்திருந்தார்கள் தங்கள் துடுப்பாட்டம் மூலமாக. அலிஷான் ஷராஃபு நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தைந்து ஓட்டங்களையும், வசீம் இறுதியாக வேகம் எடுத்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள் நான்கு நான்கு ஓட்டங்களோடு நாற்பத்தைந்து பந்துகளில் அறுபத்தாறு ஓட்டங்களையும் எடுத்துக் கொடுத்திருந்தார்கள். பின்னர் மயங்க் குமாரும் பதிமூன்று பந்தில் இருபத்தொரு ஓட்டங்களை எடுக்க யுஏஇ அணி படிப்படியாக தங்களுடைய வளர்ச்சியை காண்பித்துக் கொண்டு வருகின்றார்கள். இன்று நூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இது உண்மையில் பாராட்டுக்குரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை. உலகத்தின் தரமான டுவெண்டி டுவெண்டி அணிகளில் ஒன்றாக வளர்ந்து வருகின்ற நியூசிலாந்துக்கு எதிராக சிறப்பாக ஆடியிருக்கின்றார்கள். நியூசிலாந்தின் பந்துவீச்சில் இரண்டு விக்கெட்டுகளை மேட் ஹென்றி எடுத்திருந்தார். மற்றபடி எல்லோருக்குமே ஓரளவுக்கு சராசரியாக அடிவிழுந்தது. நான் அதில் பாராட்டுக்கூடியதாக இருந்தது கிளென் பிலிப்ஸின் களத்தடுப்பு. ஒரு பந்து ஒன்று போய் கொண்டிருக்க ஓடி வந்து வழமையாக டைவ் அடிப்பதை பார்த்திருக்கணும். இவர் ஓடி சென்று பாய்ந்து பந்தை தடுத்து நிறுத்தியிருந்தார். அந்த பந்துக்கு மேலே பாய்ந்து பந்தை தடுத்து நிறுத்தியிருந்தார். டைவிங் என்றால் அப்படி ஒரு டைவிங். பிளையிங் மேன் பிலிப்ஸ் அதை இப்பொழுது அவரை அழைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நியூசிலாந்து இந்த வெற்றி இலக்கை அடைவதில் பெரிய கஷ்டமே படவில்லை. மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார்கள். எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் பதினைந்து ஓவரில் இரண்டு பந்துகளில் இந்த வெற்றி இலக்கை கடந்திருக்கின்றனர். அதாவது ஒரு ஓவருக்கு பனிரெண்டு ஓட்டங்கள், கிட்டத்தட்ட ஓட்ட வேகத்தில் இந்த ஓட்டத்தை வென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமானது. சைஃபர்ட் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள், பனிரெண்டு நான்கு ஓட்டங்கள். ஃபின் அலன் ஐந்து ஆறு ஓட்டங்கள், ஐந்து நான்கு ஓட்டங்களோடு ஐம்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் எண்பத்தி நான்கு ஓட்டங்கள். கொல்கத்தா ரசிகர்களாக நீங்கள் ஐபிஎல் போட்டிகளை பார்க்கும் ரசிகர்களாக இருந்தால் நிச்சயமாக சந்தோஷப்படலாம். கொல்கத்தாவுக்கு ஒரு ஒத்திகையை இன்று சென்னையிலே வைத்து பார்த்து முடித்திருக்கிறார்கள் சைஃபர்ட்டும் அலனும். நியூசிலாந்துக்கு அப்படி ஒரு வெற்றி. இது நியூசிலாந்தின் சாதனை இணைப்பாட்டம். இன்னும் பல சாதனைகள். இரண்டு பேரும் சேர்ந்து எட்டு சிக்சர்களை விளாசி இருந்தார்கள். ஐக்கிய அரபு அமீரகத்தின் துடுப்பாட்டத்தில் இருக்கின்ற பலம் அவர்களது பந்து வீச்சிலே இல்லை என்பது பாவம்தான். எனவே இந்த போட்டியில் நியூசிலாந்து மிக இலகுவாக வென்றிருக்கிறது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக டிம் சைஃபர்ட் தெரிவாகி இருக்கிறார். அந்த சைஃபர்ட் இலங்கையில வந்து லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளில் ஆடியிருந்தார் என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். எனவே இலகுவான வெற்றி நியூசிலாந்துக்கு இரண்டாவது வெற்றி. நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அடங்கி இருக்கிற அந்த பிரிவில் நியூசிலாந்து இப்பொழுது தன்னுடைய ஆதிக்கத்தை காண்பிக்க புறப்படுகிறது. என்றாலும் நியூசிலாந்துக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான போட்டிதான் இந்த பிரிவின் மிக முக்கியமான தீர்க்கமான போட்டியாக அமைய போறது என்பது உண்மை. இன்று அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. பாகிஸ்தானில் ஒரு மாற்றம் நான் சொல்லியிருந்தேன். அதுபோல் ஐக்கிய அமெரிக்கா கடந்த போட்டியில் இந்தியாவுக்கு மிக நெருக்கடியை கொடுத்தவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார்கள் ஒரு கட்டத்திலே. எனவே இன்று அவர்கள் இலங்கை ஆடுகளத்துக்கு ஏற்றது போல தங்களை தயார்படுத்தி அந்த போட்டி ஆடியிருந்த மும்பையில். எனவே இலங்கை ஏற்றது போல தங்களது அணியிலே மாற்றம் முறை செய்து ஷெஹான் ஜெயசூரிய அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் உஸ்மான் தாரிக்கை பயன்படுத்தப் போகின்றார்கள். அவரது பந்துவீச்சு பாணி அன்று சர்ச்சைக்குரியதாக இருந்தது. இன்றைய நாளில் ஏதாவது சர்ச்சைகள் எழுப்பப்படும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக. மற்றபடி இந்த இரண்டு அணிகளை நாங்கள் இப்பொழுது அவதானித்து பார்த்தோம் சொன்னால், முக்கியமாக இந்த இரண்டு அணிகளிலும் இன்றைய நாளில் பாகிஸ்தான் ஏற்கனவே இந்த ஆடுகளத்தை அறிந்த அணி. சல்மான் மிர்சா கடந்த போட்டியில் அவர் ஊடக சந்திப்புக்கு வந்திருந்த வேளையில் இது வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை வழங்கியது என்று சொல்லியிருந்தார். நேற்று ஜிம்பாப்வேயின் வேகப்பந்து வீச்சாளர்கள் முசராபானி மிங்கராவாவும் இந்த பந்து வீச்சு ஆடுகளத்தை வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளத்தை பயன்படுத்தி பவுன்ஸ் மூலமாகவே ஜிம்பாப்வே அணி சார்பாக ஒமான் அணியை திணறடித்திருந்தார்கள். ஆனால் இன்று சடுதியாக சுழல் பந்து வீச்சுக்கு மாறிவிட்டார்கள். ஒன்று அமெரிக்க அணிக்கு எதிராக அந்த அது ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பகலிரவு போட்டி. இரண்டாவது மூன்றாவது இங்கே பயன்படுத்தப்படுகின்ற ஆடுகளம், ஒவ்வொரு நாளும் ஆடுகளங்கள் வேறுபடும் தானே. எனவே அந்த ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப இதை மாற்றி இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இதனால் ஆடுகின்ற பாகிஸ்தான் அணி ஷஹீப் சரா ஃபர்ஹான், சயீம் அயூப், சல்மான் அலி அகா, பாபர் அசாம், ஷடாப் கான், உஸ்மான் கான், முகமது நவாஸ், ஃபஹீம் அஷ்ரப், ஷஹீன் ஷாஃப்ரிடி, உஸ்மான் தாரிக் மற்றும் அப்ரார் அகமது. ஐக்கிய அமெரிக்கா சார்பாக வந்து அண்ட்ரீஸ் கோஸ், ஷயான் ஜஹாங்கீர், மொனாங் பட்டேல், மிலிந்த் குமார், சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி, சுபம் ரஞ்சனி, ஹர்மீத் சிங், முகமது மொஷீன், ஷாட்லே வான் ஷால்பிக், எக்ஸான் ஆதில் மற்றும் சரப் நெட்ரவால்கர் ஆகியோர் இன்று நாளில் ஆடுகின்றார்கள். ஓ, நம்ம அணியில் ஷெஹான் ஜெயசூரிய இருந்ததாக பார்த்திருந்தேன், மன்னிக்கவும். ஷெஹான் ஜெயசூரிய எந்த குழாமில் இல்லை என்று சொல்லி அறிகிறேன். எனவே நான் ஆரம்பத்திலே விட்ட சின்ன தவறுக்கு மன்னிக்க வேண்டும். காரணம், எங்களுக்கு வழங்கப்பட்ட அணி அறிக்கையிலே ஷெஹான் ஜெயசூரியாவின் பேர் குறிப்பிடப்பட்டது. எனவே அந்த தவறுக்கு மன்னித்துக் கொள்வோம். அந்த விடயத்தை அழிச்சிருங்க அப்படியே. சரி, ஓகே. எனவே போட்டி ஆரம்பிக்க போறது. பாகிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாட போறது. இப்போது பாகிஸ்தான் தேசிய கீதம் போய் கொண்டிருப்பதை நீங்களும் கேட்கலாம், எனக்கும் இங்கே கேட்கிறேன். எனவே போட்டியை பார்க்க நான் ஓட போகிறேன். உள்ளே விறுவிறுப்பான போட்டி ஒன்று காத்திருக்கிறது. இது இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியின் பன்னிரெண்டாவது போட்டி. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அவர்கள் வருகின்ற பதினைந்தாம் தேதி இந்தியாவை சந்திக்கும் முதல் அவர்களுக்கு ஆடுகின்ற ஒத்திகை ஆட்டமாக இந்த ஆட்டம் இருக்கும். அது தவிர நான் சொன்னேன் ஏற்கனவே அமெரிக்காவிடம் கடந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் தோற்றதன் காரணமாக அதற்கு பழி வாங்கி ஈடுகட்ட இந்த போட்டியை பயன்படுத்த வேண்டும். அதுபோல நெதர்லாந்து அணிக்கு எதிராக அவர்களது துடுப்பாட்டம் தடுமாறி இருந்ததை பார்த்திருந்தோம். எனவே இன்று எப்படியாவது தங்களுடைய துடுப்பாட்டத்தை மீண்டும் சீர்படுத்தி வழமையான பாகிஸ்தானின் நிலைக்கு கொண்டு வருவதற்கு அவர்கள் கொஞ்சம் கடுமையாக அவர்களது துடுப்பாட்ட வீரர்கள் உழைக்க வேண்டியிருக்கும். உஸ்மான் தாரிக் என்ன மாற்றத்தை செய்வார், அதுபோல பாகிஸ்தானின் வேகப்பந்து வீச்சாளர்களும் அமெரிக்காவுக்கு எதிராக எப்படியான மாற்றம் ஒன்றை கொண்டு வரப்போகின்றார்கள் என்பதோடு டெக்சாஸ் போட்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியை மறந்துடாதீங்க. போட்டி முடிந்த பிறகு உங்களுக்கான முழுமையான விவரங்களை தனியான காணொலியாக நாளைய தினம் கொண்டு வருகிறேன். இடையிடையே போட்டியை பற்றிய முக்கியமான விடயங்களை நீங்கள் A R V Loshan Sports Facebook மற்றும் யூடியூப் மூலமாக உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நீங்கள் கொழும்பு அண்மையிலே இருந்தால், கொழும்பு ஏழுக்கு அண்மையிலே இல்லாவிட்டால் கொழும்பிலே இருந்தால் கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெறுகின்ற இந்த போட்டியை கேட் ஐந்து மற்றும் கேட் ஏழு வழியாக நீங்கள் இலவசமாக வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது. மறந்துடாதீங்க. சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.